இல்ல, எஸ்ஐஆரை பார்த்து ஏன் அலறணும் அப்படின்னு எடப்பாடி கேட்கிறாருல.
அந்த ஆளுக்கு அறிவு இல்லை.
படித்தவர்களே குழம்பும் அளவுக்கு இந்த பிரச்சனை இருக்கு ஃபார்ம்ல.
ஆமா, அவர் அக்கறை உடையவர், அவர் பேசுறாரு. உங்க கட்சியினுடைய டப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்குது, ஒரு ஒருத்தரும் வெளில போயிட்டு இருக்கிறான். 7 இடத்துல டப்பஸ் எடுத்துட்டு நீ வந்துட்டு ஆளுங்கட்சியை பார்த்துட்டு சொல்றீங்க, அவன் 50 40 இடத்துல ஜெயிச்சு விட்டான். அவனை பார்த்து சொல்றீங்க அலறி அப்படி அப்படின்றீங்க. இது என்னதுங்க? நீங்களும் விஜய் மாதிரி நீங்க பேசுறீங்களேன்றது எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அவர் தான் உட்காந்துட்டு what CM sir அப்படின்ற மாதிரி நீங்க நடுங்குறீங்க, அலறீங்க. ஸ்டாலின் திமுக அலற ஆட்களா அவங்க? 2003ல எங்க ஓட்டு போட்டேன், 2005ல எங்க ஓட்டு போட்டேன், உனக்கு யாரும் உறவினர், அவர் இருக்கிறாரா, செத்து போயிட்டாரா, செத்து போயிட்டாருன்னா என்ன அத்தாட்சி அப்படின்னு நீட்டி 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 முடங்குறிய அப்படின்னா அது ஏன் உரிமை?
அது அட்டை தான், ஒரு காத்தடிச்சா அது பறந்துரும்.
உங்களுடைய திராவிட இயக்கம், அதனுடைய மாடல் ஆட்சி, அந்த கட்சி, அதனுடைய நீண்ட நெடிய பாரம்பரியம் எல்லாம் சேர்ந்து ஏன் அவனை மாத்தலை?
sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய பேச்சு, குறிப்பாக அறிவு திருவிழாவில் அவர் பேசின சில விஷயங்கள் ஹைலைட்டாக பார்க்கப்படுது. குறிப்பாக இப்போது சில பேர்லாம் வந்து களத்துக்கு வந்திருக்காங்க, கட்சி தொடங்கியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸிபிஷனில் காட்டப்படுகிற ஒரு தாஜ்மஹால் மாதிரி, ஒரு ஈஃபில் டவர் மாதிரி, அது அட்டை தான், ஒரு காத்தடிச்சா அது பறந்துரும் அப்படின்னு சொல்றாரு. கூடுகிற கூட்டத்தையும் அப்படிதான் விமர்சனம் பண்றாரு. ஆனால் அந்த மக்கள் கூட்டத்தை நம்ம சாதாரணமாக வெறும் அட்டைகளாகவும் காத்தடிச்சா கலைந்து போகிற அட்டைகளாகவும் நம்ம பார்த்துட முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அதாவது ஒரு அரசியல் கட்சி, அதனுடைய அமைச்சர் இன்னொரு கட்சியை பற்றி பேசும்போது அந்த கட்சியினுடைய பலம் அப்படின்றதும், அந்த கட்சி எப்படிப்பட்டவர்களை கொண்டது என்பதும், அவருடைய நோக்கம் எப்படியாப்பட்டதான ஆனாலும் அவங்களுக்கு வாக்குரிமை இருக்குல்ல. அரசமைப்பு ரீதியாக அவங்க வந்துட்டு போட்டியிடுறதுக்கும் தேர்தலில் பங்கேற்கிறதுக்கும் அரசியல் நடத்துறதுக்கும் உரிமை இருக்குல்ல. மதிப்பதாக இருந்தாலும் இப்படி பேசக்கூடாது. இப்போ நம்ம விஜய் விமர்சிக்கிறதா இருந்தாலும் சரி, யாரை விமர்சிக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய நடவடிக்கையை விமர்சிக்கிறோம். அவங்களே யார்? அவங்களாம் காணல் நீர், அவங்களாம் ஒன்றும் இல்லை, நேற்று முளைச்ச காளான்னு இன்றைக்கி வந்து நல்லா முளைச்சி நிற்கிது, இதெல்லாம் பேசாதீங்க. தீர்மானிக்கக்கூடிய மக்களை நோக்கி நீங்கள் பேசுங்க. வந்திருக்காங்க, முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாங்க, உங்ககிட்ட அவங்க ஓட்டு கேட்குறாங்க, மக்கள்கிட்ட தானே கேட்குறாங்க. அப்போ நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அதை பற்றி? நீங்கள் மக்கள்கிட்ட இந்த ஆட்சி எப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சி எப்படிப்பட்டது நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் 67லேருந்து ஆட்சிக்கு வந்துட்டு இன்ன வரைக்கும் பல முறை ஆட்சிக்கு வந்திருக்கு. இது இந்த மக்களுடைய அறிவுத்திறனை வந்துட்டு மேம்படுத்துவதற்காக, கல்வித்திறனை மேம்படுத்துவதற்காக, அவர்களுடைய சமூக நீதி பெறுவதற்காக என்னென்ன திட்டங்களை முன்னெடுத்தது செய்தது, அதனால் விளைந்த பலன் என்ன அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது அர்த்தம் முடியாது. நீங்கள் அவங்கள பார்த்துட்டு ஐஃபில் டவரா, இல்லை தாஜ்மஹாலா, இல்லை அட்டை கோபுரமா அப்படின்னா சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கும் ஒரு ஓட்டு தான் இருக்குது. அட்டை கோபுரத்தை ரசிக்க வரானே அவனுக்கும் ஒரு ஓட்டு தான் இருக்குது. இந்த சமத்துவத்தை தான் நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். இதுதான் அரசியல் சமத்துவன்றது. இந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்துட்டு அவங்கள இழிவுபடுத்தி பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் வந்துட்டு ஐயா தந்தை பெரியார் வழித்தோன்றலாக கொண்ட பேரறிஞர் அண்ணா அப்படி வச்சு அவரால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நீங்கள் பேசக்கூடிய பேச்சு வந்துட்டு சிந்தனையை வந்துட்டு தூண்டுவதாக தான் இருக்கணுமே ஒழிய ஏகடியம் பண்ணுறதா இருக்கக்கூடாது. ஏகடியம் பண்ணிட்டு போகிறதுக்கெல்லாம் அறிவு இருக்க வேண்டிய
இல்ல நீங்க நடிகரை பார்க்க கூட்டம் கூடுதுன்னு நீங்களே சொல்லிருக்கீங்க இல்லையா? அப்போ அவர் வந்து அதை வந்து ஒரு காட்சி பொருள் அப்படின்றாரு.
நடிகரை பார்க்க கூட்டம் கூடுது, நடிகர் என்ன சொல்லணும் செய்யணும்னு நான் சொன்னேன் சொல்லுங்க. அதனால தான் அந்த நடிகரை ஏற்பாடு பண்ண அரசியல் பயிலரங்கத்திலே நான் போய் பேசி ஒரு முன்னுதாரணமாக வச்சேன். அதை ஒரு செயலை அப்படின்றதான இன்ன வரைக்கும் குற்றமாக சொல்லியிருக்கேன் நான். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு ஈர்ப்பில் தான் ஒருத்தன் வருவான் அரசியலுக்கு. ஆனால் அவனை முறைப்படுத்தி, சரிப்படுத்தி, திறன்படுத்தி, மேம்படுத்தி நம்ம அவனை மக்களுடைய பணிக்கு நீங்கள் தயார் பண்ணணும். அவ்வளோதானே. அதை பேசிட்டு போங்க. நீங்கள் வர்றவங்களை குறை சொல்லாதீங்க. இதே இப்படி பாருங்க, உங்களுடைய திராவிட இயக்கம், அதனுடைய மாடல் ஆட்சி, அந்த கட்சி, அவருடைய நீண்ட நெடிய பாரம்பரியம் எல்லாம் சேர்ந்து ஏன் அவனை மாத்தலை? இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு யதார்த்த சூழல் இப்படி இருக்குது, அதெல்லாம் அவன் பலியாகி கிடக்குறான், அவனை மீட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுடைய பேச்சில் இல்லையே. ஏகனியம் பண்ற மாதிரி தானே இருக்குது. ஏதோ நீங்கள் ஒரு 60 ஆண்டு கால ஒரு அரசியல்வாதி மாதிரியும் அப்படியே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் இது ஒரு புட்டப் தானே இது. அப்புறம் விஜய் மட்டும் நான் அதை தான் விஜய் அதான் பண்ணுறாரு. What same what uncle அப்படின்னு அவர் பேசினார். அவருக்கு ஏதோ அரசியல் தெரியுமா அவருக்கு? இப்போ எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு. அதானே அரசியல் தெரிஞ்சுனா என்ன பண்ணியிருப்பாரு? ஐயா நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க, இப்படி இருக்க நிலமை, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கதா சொன்னீங்க, ரைட்டு. ஆனால் இங்கே நிலைமை இப்படி இருக்க, இதில் உங்களுடைய அக்கறை எந்த இடத்துல வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா விஜய் கிளிக் ஆகிருப்பார். அவர் what CM sir, அது அந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க இல்லையா, அந்த ஃப்ளோரில் ஆக்ஷன், அதை அவர் பண்ணதுனால அவர் காலி ஆகிட்டார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்களும் அதே தான் பண்ணுறீங்க. ஆனால் வேற ஒரு இயக்கத்தினுடைய நடல இருந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க. ஏற்புடையதல்ல.
அதிமுகவுடைய நிலைமை பார்க்கிற போது பாவமாக இருக்கு. குறிப்பாக தன்னுடைய பலத்தை நம்பாம ஒரு புது வரவை நம்பி அவர் வந்து தன்னுடைய தொண்டர்களையே வந்து வேற ஒரு கட்சியினுடைய கொடியை வந்து பிடிக்க சொல்லியிருக்காரு எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு.
உங்க தாத்தா இருக்கிறாரு கலைஞர் மு. கருணாநிதி, அவர் படம் நழுவி பாலில் விழுந்து விட்டது, பாலில் விழுவதற்கு பதிலாக தரையில் விழுந்து விட்டது அப்படிலாம் சொன்னாரு 2016 தேர்தலில். அது என்னாச்சு? அவர் விஜயகாந்த் நடிகர் இல்லையா? அவர் கொத்தனாரா? நான் அப்படித்தான் சொல்ல வரேன். உங்களுடைய அரசியல் அனுபவம் போதாது. உங்களுடைய அனுபவத்தை தாண்டி நீங்கள் பேசக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். இப்படி ஸ்டாலின் பேசுறாரு எங்கேயாவது, நீங்கள் ஏன் பேசுறீங்க? அப்போ வெகுஜனங்க கிட்ட பொதுவான அறிவார்ந்த சமூகம் கிட்ட உங்களுடைய பேச்சு எடுபடாது, எதிர்வினையத்தான் ஏற்படுத்தும். நீங்க ஒரு சாதாரண 5ல 10ல ஒரு அமைச்சராக இருந்ததுன்னா பரவாயில்ல, துணை முதலமைச்சர்னு வேற உங்களுக்கு போட்டுக்கிட்டாங்க டைட்டில். அப்போ நீங்க எப்படி இருக்கணும்? அதான் கேட்குறேன் நான். இப்போ ஆளூர் சானவாஸ் அப்படின்ற ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் ஒன்றில் அவர் தொகுதியில் போய் நின்றுட்டு அவர் பேசினார் விஜய், அவ்வளோதான். மறுநாள் கொடுத்தாரு பாருங்க பதிலடி, வெள்ளா எலும்பு ஓடிற மாதிரி கொடுத்தாரா இல்லையா? திரும்பி பதில் சொல்ல முடிஞ்சுதா? அந்த மாதிரி பேச கற்றுக்குங்க. அதான் அரசியல். அரசியல் எதிரில் இருக்கிறவன் எப்படின்றது இல்லை, அவன் எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்றான். அப்படிதானே ஸ்டாலின் பதில் சொல்றாரு. இப்போ நீங்க பாருங்க, எஸ்ஐஆரை பத்தி எப்படி பேசுறாரு பாருங்க. ஒரு திருமணத்துல பேசுறாரு, அப்புறம் ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சியில பேசுறாரு. ஏன் அப்படி பேசுறாரு? ஏன்னா புரிய வைக்கிற மக்களுக்கு அதான் முக்கியம். அப்ப அந்த சிரத்தை உங்ககிட்ட இல்லையே. நீங்க ஏதோ விளையாட்டுத்தனமா அப்படி இருக்கிறீங்க. அதை நீங்களும் சினிமா பாணியில தான் நீங்க பாக்குறீங்க, அட்ரஸ் பண்றீங்க. நீங்க ஒருத்த செங்கல்ல எடுத்து காட்டிட்டு இதான் வந்துட்டு எய்ம்ஸ் அப்படின்னு சொன்னீங்க, ரைட், ஓகே, அது அடிபட்டுச்சு அன்னைக்கு. இப்படியே ஒரு குறுக்க வழி அரசியலுக்கு போகாதீங்க. திராவிட இயக்கம் அப்படின்றது என்னன்னா ஆழமா பரிசீலிச்சு எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்துட்டு இது உண்மை, இது பொய், இது வந்துட்டு ஏமாத்து, இது பித்தலாட்டம் அப்படின்னு சொன்ன ஐயா தந்தை பெரியாரால் தொடக்கப்பட்ட இயக்கத்தினுடைய அரசியல் நீட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இடத்துல தான் நீங்க சர்வ் பண்ணணும், வேலை செய்யணும், பேசணும். ஆனால் அப்படி இல்லையே உங்களோட பேச்சு.
இன்னொரு இடத்துல வந்து புத்தகங்களை நீங்க படிங்க, இங்க வந்து முற்போக்கு ரீதியாக அனைத்து புத்தகங்களும் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு, அந்த புத்தகங்கள் நீங்க வாங்காட்டியும் பரவாயில்ல வாங்க, அந்த புத்தகங்களை நீங்க படிக்கணும், நானும் உட்பட நானும் படிக்கணும் அதை அப்படின்னு சொல்றாருல, அந்த கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க அது என்னங்க நம்ம சொல்றது? சரியாக தான் சொல்லியிருக்காரு. நானும் படிக்கணும். அப்போ படிங்க, படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பேசாதீங்க.
அதான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முதுபெரும் தலைவர் கலைஞர் மு. கருணாநிதி 7 பிரச்சனைகளை நான் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? கோச்சுக்கிட்டாரா நான் கலைஞர்? அண்ணா அறிவாலயத்துக்குள்ள வரவிடாத பண்ணாரா? அப்போ நான் வந்து கலைஞர் தொலைக்காட்சியில் அங்கே வந்து பேசிட்டு போவேன். கீழே கலைஞர் உட்காந்து நான் மேலே போய் பேசி வருவேன். ஏன்? அதான் கலைஞருடைய முதிர்ச்சி. அவர் எல்லாத்தையுமே அப்படி அரவணைப்பார். அவர் ஒன்றும் காலெல்லாம் பட மாட்டார். ஃபோன் பண்ணி என்னை மட்டும் இப்படி சொல்றிய, அதுக்கு மட்டும் என் பேசாத இருந்தேன்னு கேட்பார். அவர் அதன் மூலமாக அப்படி ஒரு பாடத்தை கொடுத்தாரு அவர். அப்படி நாங்கன்னா அவருடைய மோதி மோதி பத்திரிகையாளராக வளர்ந்தவங்க. அப்படியேப்பட்ட ஆள் அவர். தனிப்பட்ட முறையில் எனக்கு பதில் சொல்லியிருக்காரு. அப்படியே சும்மா துச்சம் அப்படின்லாம் சொல்லி தூக்கி போட்டதில்லை. அதான் கலைஞர் மு. கருணாநிதி. அதுதான் அந்த கட்சி நிற்கிது, நீங்களும் நிற்கிறீங்க. ஸோ அவர் படித்தார், அவர் படிப்பு என்னது, அவர் எப்படி படித்தார், அவர் தமிழை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னோம்னா அவர் அப்படி பேசுவார். அவர் அண்ணா சொல்கிறாரு, முதல் தடவை சட்டமன்றத்தினுடைய இதாக வந்துட்ட போது சொல்கிறாரு, காங்கிரஸ் உறுப்பினர்கள் விட்ட போது, எங்கே உங்கள் ஆளை காண அப்படின்னு நான் கேட்கும்போது ரிஹர்சல்ல இருக்காரு, வருவார் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தான், ரிஹர்சல்ல இருக்கிறான். அப்படியாப்பட்ட ஒரு கலைஞர் தன்னை எக்யூப் பண்ணிக்கிட்டே இருப்பார் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும். புரியுதுங்களா? சின்ன பையன் பெரியவன்லாம் அவனுக்கு பெரிய விஷயம், சின்னவன் பெரியாரெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அவர் எல்லாத்துக்கும் அப்படியான ஒரு முதிர்ச்சி அவர் கட்டினார். அப்படி ஒரு முதிர்ச்சியை நீங்களும் கற்றுக்குங்க. சும்மா அப்படி தூக்கி அரைச்ச மாதிரி எள்ளி நகையாடெல்லாம் கூடாது. ஸ்டாலின் பண்றாருன்னா 50 ஆண்டு கால அரசியல் ஸ்டாலின். 75ல் அடிபட்டு நீங்கள் 50 வருஷம் ஆச்சு, புரியுதா? அன்னையிலேருந்து ஸ்டாலினை மதிக்கிறவன் நம்ம, நான். அதாவது ஸ்டாலின் அப்படின்னோம்னா ஸ்டாலின் என்னெல்லாம் சொன்னாங்க, தூட்டுறாங்க, நாங்கள் அதை டிஃபெண்ட் பண்ணோம். ஏன்? கட்சிக்காக நின்னா ஸ்டாலின், கொள்கைக்காக நின்னா ஸ்டாலின். அடிச்சு அடியில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வெளில வரலையா? அது நினைக்கவே இல்லை. அவர் நின்னார், உடனே எல்லா திமுக நின்னா, ஒருத்தன் கூட கையெழுத்து போட்டு வெளில வரல, கட்சியை காட்டி கொடுக்கல. அப்படியாப்பட்ட கட்சியினுடைய நீங்கள் வந்துட்டு துணை முதல்வராக வந்துட்டீங்க. அதனால நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு, நீங்கள் எது வேணும் சொல்லலாம்னு சொல்லாதீங்க. கிண்டல் அடிக்கிறதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க.
அந்த எஸ்ஐஆர் பத்தி அவரு ஒரு தனி வீடியோவாகவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போட்டிருக்காரு. அதுல குறிப்பாக ஒரு 30 ஃபார்ம் தான் வந்து கொடுத்து அனுப்புறாங்க பிஎல்ஓ கிட்ட. அது எத்தனை பேர்கிட்ட கொடுத்து யார் யாரெல்லாம் வந்து அதை பதிவு செய்து, அதுலேயே வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அந்த ஃபார்ம்ல. இதெல்லாம் தீர்த்து டிசம்பர் 7ஆம் தேதிக்குள்ள இணையதளத்துல வந்து பதிவேற்றம் செய்யறதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா அப்படின்ற பல கேள்விகள் எழுப்பியிருக்காரு. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
ஆமாம், இதுதானங்க பீகாரில் நடந்துச்சு. பீகாரில் இதெல்லாம் பண்ணுறதுல 7,89,00,000 வாக்காளர்கள் அங்கே.
ஜூன் மாதம் 24ஆம் தேதி ஆரம்பித்து ஜூலை மாதம் 31ஆம் தேதியோட முடிச்சுட்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல்னு வெளியிட்டான். 65 லட்சம் பேர் காணும். கேட்ட சொன்ன 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, 7 லட்சம் பேர் ரெட்டை பதிவு, 35 லட்சம் பேர் வெளியேறிட்டாங்க அப்படின்றான். பெரிய அளவு வழக்கு போச்சு, ஆதாரங்கள்லாம் கொண்டு போய் வச்சோம். அதுக்கப்புறம் தான் தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்துட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு, இது ஆதார் கார்டை வச்சுக்கிட்டும் ஃபில்அப் பண்ணி சேர்த்துக்கோ அப்படின்னாங்க. அப்படி சேர்த்தப்போ 21,53,000 பேர். கடைசியில் 65 லட்சம் அப்படின்றது 47 லட்சமாக குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறமும் ஒரு 3,66,000 பேர் நீக்கினான். இப்படியெல்லாம் சேர்த்து. அப்போ இப்படி நடந்த ஒரு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த நடவடிக்கை அப்படின்றது, கணக்கீடு அப்படின்றது, அதே குழப்பம் தானே எங்கேயும் ஏற்படும். அதை ஸ்டாலின் சுட்டி காட்டுறாரு. என்ன நடக்குதுன்னு ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் யாருக்கிட்ட போய் சொல்லுவான்? ஃபார்மை நான் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறேன், ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையான்றது யாருக்கு தெரியும்? 100க்கு 100 பேர் போயிட்டு வாக்காளர் பட்டியல் வந்துட்டு வரை வாக்காளர் பட்டியல் கொடுக்குறான் டிசம்பர்ல. எல்லாரும் போயிட்டு சரி பார்க்குற நிலையில இருக்கும். யாரெல்லாம் சரி பார்ப்பா? எங்க இருக்குது நேரம்? அவனும் அன்றாடம் கழிச்சு ஓடுறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான். அப்படி நான் இவ்வளோ ஃபார்ம் எடுத்து வந்து கொடுத்தாங்க. மனைவி இருந்தாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. நான் இதை உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறேன். எனக்கு கொடுத்துட்டாங்க, என் பொண்ணு கொடுத்துட்டாங்க, என் மனைவிக்கு இல்லை. அது ஓட்டு வேற ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அவங்க என்னோட தான் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு ஒரு படி அவங்களோட நம்பர் வச்சு இந்த பூத்தில் தான் அவங்களுக்கு ஓட்டுன்னு சொல்லிட்டு அந்த பாகத்தில் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்றத நான் காட்டி அதை ஓட்டு போட வைப்பேன். இதை தான் சரி பண்ணணும். இதை ஈஸியாக சரி பண்ணிட்டு போயிடலாமே. அவங்களே நேராக வந்தாங்கன்னா உட்காந்து சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே. ஒரு நாளைக்கு 30 வீடு 50 வீடு முடிஞ்சு போச்சு, பண்ணிடலாம். அதை விட்டு ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு அதை நீ ஃபில்லப் பண்ணு சொல்லிட்டு 2003ல எங்கே ஓட்டு போட்டேன், 2005ல எங்கே ஓட்டு போட்டேன், உனக்கு யாரும் உறவினர், அவர் இருக்கிறாரா, செத்து போயிட்டாரா, செத்து போயிட்டாருன்னா என்ன அத்தாட்சி அப்படின்னு நீட்டி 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 முடங்குறிய அப்படின்னா அது ஏன் உரிமை? இந்த இடத்துல இன்னார் இருக்கிறாரா சேர்த்துக்க, இன்னார் இல்லை செத்துட்டாரு இல்லை போயிட்டாரு அடி, இவ்வளவுதானே. அதுதான் தீவிர திருத்தம் புருடா. இதே எஸ்ஐஆர் 2003 நீ பண்ணும்போது என்ன பண்ண? உச்சநீதிமன்றத்தில் வழக்கே போட்டிருக்காங்க. டோர் டு டோர் எனுமரேஷன் தான் அது எஸ்ஐஆர் அப்படின்றது. தேர்தல் ஆணையம் வந்துட்டு கட்சிகள்கிட்ட கொடுத்து அவங்க செய்யறதை விட்டுட்டு அவங்களே வர்றதுக்கு பிறகு தான் எஸ்ஐஆர் வந்தீங்க. அப்பெல்லாம் இதெல்லாம் எதுவுமே கேட்கலையே, டாக்குமெண்ட்லாம் கேட்கலையே. வந்தாங்க, உட்காந்தீங்க, இருக்கிறவங்கள பார்த்து கேட்டுட்டு இருக்கிறவங்க இவங்க, இல்லாதவங்க இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. நல்லதானே நடந்துச்சு.
செத்து போனவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா யாராவது?
இல்ல, எஸ்ஐஆரை பார்த்து ஏன் அலறணும் அப்படின்னு எடப்பாடி கேட்கிறாருல.
அந்த ஆளுக்கு அறிவு இல்லை. இப்படி நான் சொல்றதுக்காக நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க, அது போட்டோஸ்ல வந்துருச்சு. நான் அவரை மதிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அதை பத்தி? பீகார்ல பத்தி கேள்வி கேட்டாங்க பத்திரிகையாளர். நீங்க என்ன சொன்னீங்க? பீகாரை பத்தி கேள்வி கேட்காதீங்க, தமிழ்நாட்டை பத்தி கேளுங்கன்னு சொன்னீங்க. நீங்க ஒரு அரசியல்வாதியா? பீகார்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை லட்சம் பேர் தூக்குனாங்கன்னு தெரியுமா? உயிரோடு இருக்கிறவங்க செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கீடு பண்ணிட்டு போனாங்க. நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? எவ்வளவு பத்திரிகையாளர்கள், எவ்வளவு வழக்கறிஞர்கள், எவ்வளவு பொதுநல ஊழியர்கள் அந்த இடத்துல போயிட்டு முண்டிக்கிட்டு 65 வயசு பேரை தூக்கிட்டாங்க. நீங்க கண்டுக்காதவர். விஜய் இன்னொருத்தர், அவரு புத்திசாலி, இது 65 லட்சம் பேரை தூக்கிட்டாங்களாமா இவரு. எப்படி பேசுறாங்க பாருங்க இவங்கெல்லாம். நான் பீகாரில் நடந்த விடயத்தை தொடர்பா கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான் ஒரு 20-30 வீடியோ போட்டிருக்கிறேன் ஒரு தளத்துல மட்டும், ரூஸ்டர்ல. நீங்க பாட்டுக்கு அப்படியே சொல்லிட்டு போறீங்க. திமுக அலறுது, திமுக தான் அலறும். ஏன்னா வாக்காளர் வந்து மக்களை நம்பி நிற்கிறான். நீங்க யாரை நம்பி நிற்கிறீங்க? அமித்ஷாவை நம்பி நிற்கிறீங்க. ஃப்ராடு பண்ணுவான், ஜெயிச்சிடலாம், வீட்டு பதவி பிடிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுனால திமுக அலறுது, திமுக அலறுது, திமுக பாடுது, திமுக அஞ்சுது, திமுக தொடர் நடக்குது, எதையாவது சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்க கட்சியினுடைய டப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. ஒருத்தரும் வெளில போயிட்டு இருக்கிறான். 7 இடத்துல டப்பஸ் எடுத்துட்டு நீ வந்துட்டு ஆளுங்கட்சியை பார்த்துட்டு சொல்றீங்க, அவன் 50-40 இடத்துலையும் ஜெயிச்சு விட்டான். அவனை பார்த்து சொல்றீங்க அலறி அப்படி அப்படின்றீங்க. இது என்னதுங்க அது? கொஞ்சமாவது நீங்க பேசுறதுல அர்த்தம் இருக்குதா? இன்னும் நீங்க டிவியை பார்த்து தான் துப்பாக்கி சொல்லி தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்ற அதே மனநிலையில தான் இருக்கிறீங்க. மாறவே இல்லை, வளரவே இல்லை.
இல்ல, அவங்களும் இன்னைக்கு
ஒரு எக்ஸசைஸ் ஒன்று எடுக்கிறீங்க. அந்த எக்ஸசைஸ் சாதாரண மக்கள் இப்போ இங்கே இருக்கிறவங்க, நான் கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சவன், கம்ப்யூட்டரை பற்றி தெரியாத என் மனைவி பொருளை எங்கே அது வந்துட்டு அதை வந்துட்டு பார்ப்பாங்க. அவங்களுடைய வந்துட்டு வாக்காளர் அடையாள அட்டை வந்துட்டு எப்படி எடுத்து வந்துட்டு கம்ப்யூட்டரில் போட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட்டுக்கு போய் அதை போட்டு கண்டுபிடிச்சி அதை மாற்றி எழுதுவாங்க. எனக்கு தெரியும், என் பொண்ணுக்கு தெரியும், இவங்களுக்கு என்ன தெரியும்? சப்போஸ் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி 3 பேருமே இருக்காங்க, எதையும் பற்றி தெரியாது, எப்படி ஃபில்லப் பண்ணுவாங்க? அப்போ அவங்கள தூக்கி விட்டு போயிடலாமா? அதிகாரின்ற நம்ம அதிகாரியை பற்றி தெரியாத அவங்களுக்கு? பச்சை நோட்டு 10 கொடுத்தா மாற்றி பேசிட்டு போகிறான், பார்த்துட்டு தானே இருக்கிறான். இல்லாட்டி கள்ள ஓட்டு எப்படி போடுறான்? தேர்தல் முறைகேடெல்லாம் யாரை நம்பி நடக்குது? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் வந்துட்டு அறிவை பயன்படுத்தி நீங்கள் பேசுறதில்ல, அதை தான் நான் காட்டமாக சொல்லிட்டேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்களை மதிக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் உங்க மேலே நான் அன்பு கொண்டவன். ஏன்னா நீங்கள் என்னதான் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் கடைசியில் அந்த போராடினீங்கல்ல, அந்த சட்ட போராட்டத்தை சரியாக கொண்டு போனீங்கல்ல ஸ்டெர்லைட் விஷயத்தில், அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் முதலீட்டு மண்டலங்களுடைய அந்த நோட்டிஃபிகேஷனை திரும்பி பெற்றது, அதுக்கப்புறம் காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது, அதில் நான் சிறமேற்கொண்டு நான் உங்களை வணங்குறேன். அதில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சிது, அது வேற கதை. ஆனால் பண்ணீங்கல்ல, அதனால. ஆனால் நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பு. நீங்களும் விஜய் மாதிரி நீங்கள் பேசுறீங்களேன்றது தான் எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குது. அவர் தான் உட்காந்துட்டு what CM sir அப்படின்ற மாதிரி நீங்கள் நடுங்குறீங்க, அலறீங்க. ஸ்டாலின் திமுக அலற ஆட்களா அவங்க? இப்படி எம்ஜிஆர் பேசுவாரா, ஜெயலலிதா பேசுவாரா? உங்களுக்கே தெரியும், எச்சரிக்கையா இருங்கன்னு நீங்களே சொல்றீங்க உங்களுடைய கட்சிக்காரங்கிட்ட. ஏன்? உன்னுடைய செல்வாக்கை தக்க வைக்கிற இடம் அது, வாக்காளரை தக்க வைக்கிறது அப்படின்றது. அப்ப அந்த இடத்துல நீங்க பேசுங்கண்ணே, சரியா பேசுங்க. அதான் நான் சொல்ல வரேன். என்ன நடந்தது பீகார்லன்றது கேளுங்க. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ன்றது இங்கே போராடுறவனெல்லாம் எஸ்ஐஆருக்கு எதிராக, எந்த அரசியல் பலனும் இல்லாதவன் உட்பட. எங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. பதவி இருக்குதா, பவுஸ் இருக்குதா? ஒன்றும் கிடையாது, தேவையில்லை. இன்னும் போனேன்னா நான் வந்துட்டு இப்போ அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர் அட்டை கூட வாங்கினதுக்கு நான் நின்றதில்ல செக்ரட்டேரியட்டுக்கு வந்து. அதெல்லாம் நான் நிற்க மாட்டேன் போ, என்னன்னா நீ அங்கீகரித்து நான் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் நான். அம்மா ஜெயலலிதா இருந்த போதே அந்த அம்மா மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. அந்த அம்மா மேலே எனக்கு, என் பேரில் எனக்கு அந்த அம்மா மேலே அந்த அம்மாவுக்கு மதிப்பு உண்டு, அன்பு உண்டு. அதனால சொல்ல வரேன், நீங்கள் பேசுறது தப்பு. ஒரு களவுக்கு துணை போறீங்க. இது ஏன் இந்த மாதிரி அப்படின்னு நீங்க கேளுங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அன்னைக்கு நீ எப்படி பண்ண எஸ்ஐஆர், இன்னைக்கு எப்படி பண்ற எஸ்ஐஆர்? இந்த நாட்டில் எவ்வளோ பேர் படிச்சவன், எவ்வளோ பேருக்கு என்ன தெரியும்? இன்னமும் வந்துட்டு அப்படின்றவ.
ஸ்டாலின் வீடியோலயே சொல்றாரு, படித்தவர்களே குழம்பும் அளவுக்கு இந்த பிரச்சனை இருக்கு ஃபார்ம்ல.
ஆமா, அவர் அக்கறை உடையவர், அவர் பேசுறாரு. நீங்க அப்படியே விட்டத்தியா பேசிட்டு போறீங்க, சரியில்லை. நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவர், 75 பேர், அவ்வளோ பெரிய ஆள் நீங்க. உங்களை நான் தான் முதல்ல சொன்னவன், ஹெவி வெயிட்ரா எடப்பாடி அப்படின்னவன். நீங்க எப்படி பார்க்கணும், நீங்க எப்படி பேசணும், நீங்க ஏன் தெரியுங்களா நான் உங்களை மதிக்கிறேன் மதிக்கிறேன்னு சொல்ற வார்த்தைக்கு வார்த்தை. இன்னைக்கும் பிஜேபியினுடைய கபலீகர திட்டத்துக்கு நீங்க ஒரு எதிரி அதிமுக விட்டு தர மாட்டேங்கிறீங்க, ஆனா பலப்படுத்த மாட்டேங்கிறீங்க. அது வேற, அது இன்னொரு பக்கம். சரி, அது உங்க கட்சி, நீங்க எப்படின்னா போங்க. தமிழ்நாடு வரும்போது நீங்க உஷாரா இருக்க வேணாவா? நான் ஒன்றும் ஸ்டாலினை முட்டு கொடுக்க சொல்ல, நீங்க உங்களுடைய கட்சிக்காரங்கிட்ட சொல்லுங்க, எச்சரிக்கையா நம்மளுடைய ஒரு ஒரு வாக்காளருக்கு போயிட்டு உதவுங்க, அதை ஃபில்லப் பண்ண உதவுங்க, அதில் சில சிக்கல்கள்லாம் எழும் அப்படி சொல்லுங்க. உங்களுடைய ஐடி விங்க இருக்குது சொல்லுங்க. இப்போ ஸ்டாலின் சொன்னார் உடனே 80 654 220 ஒரு நம்பர் கொடுத்தா அதில் தொடர்பு கொள்ளு, அங்கே ஒரு வாரம் வேலை செய்துன்னு அந்த மாதிரி நீங்க ஒன்று சொல்லுங்க.
புரியுதுங்களா? ஏன் அதெல்லாம் சொல்லணும்? முக்கியத்துவம் வாய்ந்தது, அவனுடைய அடிப்படை உரிமை இல்லையா அது? வாக்குரிமை அப்படின்றது விடுதலையின் மூலமா பெற்ற ஒரே உரிமை. அதனால இது ஒரு பேசுறது தப்பு, அறிவார்ந்த செயல் அல்ல.
முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பேச்சு சில விஷயங்களை வந்து ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே திமுக அப்படின்னு அவர் சொல்றாரு. தமிழ்நாட்டுல திமுக உருவானதை போல இன்னொரு கட்சி உருவாவதற்கான வாய்ப்புகள் கிடையாது, திமுகவை போல இன்னொரு கட்சி உருவாக முடியாதுன்னு சொல்றாரு. அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஐயா, காலமும் சூழலும் சிக்கலும் சூழலும் அரசியலை தீர்மானிக்கும். புரியுதுங்களா? அதனால ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு கட்சி. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வந்துட்டு எதிர்காலத்திற்கான ஒரு கொள்கை கொண்ட ஒரு கட்சி அல்ல, நடைமுறையில் சொல்கிறேன். அதனுடைய சமூக நீதி, சமத்துவ கோட்பாடுகள் எல்லாம் ரைட்டு. அப்படியே நடக்குது, அப்படியே நடக்குது. திமுக அப்படிதான் செயல்படுதா? எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்ன? அதனால ஒரு மாற்று எப்போ தேவைப்படுதுன்னா, எப்போ ஒரு சக்தி போதுமானதா இல்லையோ அப்போ ஒரு மாற்று உருவாகும். அது இயங்குவியல், ஒன்றுமே பண்ண முடியாது. டயலக்டிக்கல் மெட்டீரியலிசம்னு சொல்கிறானே, அந்த டயலக்டிக்கல் இதுதான். உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படுது, அந்த தேவை உங்களை சிந்திக்க வைக்கும், அந்த சிந்தனைக்கு ஒரு வடிவம் கிடைக்கும். அதுதான் புதுசான ஒரு அரசியல் கட்சி. இது விஜய் கிஜய்லாம் விடுங்க, இதெல்லாம் காற்றுல வர்றது காற்றுல போகிறது, அது போயிட்டு போகுது. ஆனால் உருவாகும் ஒன்று ரொம்ப ஃபிலாசபிக்கலாக தத்துவார்த்த அடிப்படையோட ஒன்று உருவாகும். இல்லாட்டி நாங்களாம் வெளில நின்றுட்டு இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஏக்கம் இருக்கும். நடக்கும் தான், நிச்சயம் நடக்கும்.
ஆனால் அழிக்க முடியாத ஆலமரம் போல அப்படின்னு
அதெல்லாம் வேற விஷயம். காலகட்டம் தீர்மானிக்கக்கூடியதை நம்மளாம் வார்த்தையில ஏன் சொல்லணும்? காலகட்டம் தீர்மானிக்கும். ஊழல்
அதற்கான காலம் இன்னும் வரல.
அப்படிதான். ஆனால் காலம் வரும், வராமல் இருக்காது. நான் இப்போ விமர்சிக்கிறது இல்லை, ஏன்னா எனக்கு வந்துட்டு பிஜேபி தான் குறி. என் தமிழ்நாடை கபலீகரம் பண்ணிக்கிட்ட கூடாது. அதனால் நானும் திமுக தட்டியை தான் வச்சுட்டு இருக்கிறேன் கையில். புரியுதுங்களா? என்ன ஆச்சு உங்களுடைய அந்த இது மழை நீர் வடிகால் எத்தனை ஆயிரம் கோடி மணல் கொள்ளை என்ன ஆச்சு? நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இதே மாதிரி தான் தொடரணுமா? தேவையில்லைல்ல. நம்ம மாற்று சக்திக்கான அவசியம் இருக்குதுன்னு வரும்போது எப்படி அது தோன்றது இருக்கும்? ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் வச்சா ஒரு வியாபாரம் ஆகும். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குன்னா அங்கே ஒருத்தர் ஹோட்டலை திறந்துட்டு போயிடுவான், ஒரே வருஷத்தில் நடந்துடும் அது. ஐயா, என் வாழ்க்கையில நான் நினச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஒரு நேரத்தில் கேமரா வேணும், ஸ்டூடியோ வேணும், எல்லாம் வேணும், ஊடகமாக இருக்கணும், டிவியாக இருக்கணும், லைசன்ஸ் வேணும். இப்போ நீங்கள் எப்படி வந்துட்டீங்க? இன்னும் கொஞ்சம் நாள்ல 2 ஸ்டிக்கை கொண்டாந்துருவீங்க. அங்கே ஒரு ஸ்டிக்கு, இங்கே ஒரு ஸ்டிக்கு வச்சுட்டு நேராக அன்றைக்கி ஒருத்தன் வந்தான், ஒரே ஒரு ஸ்டாண்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்தான். அவனோட இதை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணான், செல்ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணான், பேட்டி எடுத்துகிட்டு போனான், போயிடுச்சு 50,000.
அவ்வளவுதான். இதை யார் தடுக்க முடியும்? ஸோ எப்படி மாறிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் நினைச்சான்னா அவன் இன்னைக்கு வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆயிடலாம். எப்படி பெருசாகிடுச்சு பாருங்க. அவன் தான் தீர்மானிக்கிறான். சோசியல் மீடியா தான் நீ தீர்மானிக்குது. அதை புரிஞ்சுக்கங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.